உடைச்சு ரசிச்சிருக்கிறான். அவங்களுக்கு தெரியும், ஏய் உன்னை வேண்டாம்னு சொன்னா நீ அழுவேன்னு நினைப்பாங்க, ஏய் உன்னை உடைச்சா நீ அழுவேன்னு நினைப்பாங்க, உனக்கு ச- தேவையில்லாத காரியங்களை சொன்னா நீ அழுது ஒரு மாதிரி டிப்ரெஷனுக்குள்ள ஒரு சோதனைக்குள்ள போவேன்னு சொல்லிட்டு அது பண்ணுவாங்க. ஆனா என் ஆண்டவர் அப்படி கிடையாதுமா. நீ இயேசுவே அப்படின்னு சொன்னா உன்னை செல்லமா ஓடி வந்து உன் சூழ்நிலையை மாற்றுவார். அந்த மாதிரி உ- உபத்திரத்துக்குள்ள போகும்பொழுது நம்ம இயேசுவை மறந்துடுறோம், இயேசுவை வேணான்னு சொல்லிடுறோம். ஆனா என் ஆண்டவர் மேல இருந்து பார்த்து, நீ நினைக்கிற என் ஆண்டவர் சந்தோஷப்பட்டிருப்பாரு இல்ல, அந்த சூழ்நிலை கத்துறதுக்கு அனுமதிக்கிறான்னு சொன்னா, இப்பவாச்சும் என் பிள்ளை என்னை தேடி வரட்டும், இப்பவாச்சும் என் பிள்ளை என்ன பாடட்டும், இப்பவாச்சும் என் பிள்ளை முழு இதயத்தோட என்ன கூப்பிடட்டும் ஏசப்பா அப்படின்னு கூப்பிடட்டும்னு சொல்லி நிக்கிறாருமா. இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து அப்படி சொல்லுவியா? ஆண்டவரே முடியலப்பா, இந்த சூழ்நிலையை மாத்துங்கப்பா, உம்மை மட்டும்தான்ப்பா நம்பி இருக்கிறேன். ஒரு உடஞ்ச இருதயத்தோடு ஆண்டவரே, கண்கள் முழுவதும் கண்ணீரோடு ஆண்டவரே, சிதறி போன சில்ல.